1000வது subscriber இந்த வீடியோ மூலம் எனக்கு அளித்த அனைத்து வியூவர்ஸுக்கும் மற்றும் சப்ஸ்கிரைபருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மென்மேலும் வீடியோ பார்த்து, நானும் உங்கள் வீடியோ பார்த்து, அனைவரும் ஒன்றாக சேர்ந்து முயற்சி செய்து வெற்றி அடைவோம். இந்த 1000வது subscriber கொடுத்த அனைவருக்கும் நான் மிகுந்த வரவேற்பையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் இந்த பிள்ளைகள் மூலமாக தான் கிடைத்தது. இந்த பிள்ளைகளை வைத்தே நான் 1000வது சப்ஸ்கிரைப் படுத்தி விட்டேன். உங்களால் இது சாத்தியம்தான். என்னால் சாத்தியம் என்றால் உங்களாலும் சாத்தியம்தான். நன்றி. நீங்கள் கொடுத்த ஆதரவும் பேராதரவும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பிள்ளைகளை வளர்ப்பது ஒரு நிம்மதி என்றால், இதேபோல் வீடியோ எடுத்து போடுவது ரொம்ப நிம்மதியாக இருக்கிறது. ஒரு என்டர்மெண்ட்டுக்காக தொடங்கியதுதான் இந்த பிள்ளைகள் வீடியோ. இன்று சிறப்பாக 1000வது subscriber நாங்கள் அடைந்துள்ளேன். உங்கள் எல்லாமே உங்கள் அருளாலும் இந்த பிள்ளைகளாலும் தான். நான் எதுவும் செய்யவில்லை. சும்மா செல்போனில் வீடியோ எடுத்து போட்டது தான் என்னுடைய வேலை. எல்லாம் உங்களாலும் இந்த பிள்ளைகளாலும் தான் நடந்தது.